தலை அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம் புதன்கிழமை உலகெங்கும் திரையிடப்பட்டது. முதல் நாளில் உலகம் முழுக்க சுமார் 55 கோடி ரூபாய் வசூலித்து வந்தது. சென்னை பகுதியில் மாத்திரம் 2.3 கோடி ரூபாய் வசூல் வந்திருந்தது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரான புகழின் உச்சத்தில் வலம் வரும் தலை அஜித்குமார். இவர் நடிப்பில் 2 வருட நீண்ட கால காத்திருப்புக்கு பின் விடாமுயற்சி திரைப்படம் நேற்று ரிலீஸ் ஆனது. இப்படத்தை திரையரங்கில் காண ரசிகர்கள் மற்றும் சினிமா நட்சத்திரங்கள் என அனைவரும் ஆவலோடு சென்று பார்த்து ரசித்து வந்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது YT mister தமிழின் உலா வரும் உலகச் செய்திகள். அடுத்ததாக அமெரிக்க செய்தி ஒன்று. ஜனாதிபதி Trump சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஊழியர்கள் மீது தடைகளை விதித்ததைத் தொடர்ந்து டசன் கணக்கான நாடுகள் அதற்கு அசையாத ஆதரவை தெரிவித்துள்ளன. இங்கிலாந்து, ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட பெரும்பாலான உறுப்பு நாடுகள் ICC சர்வதேச நீதி அமைப்பின் ஒரு முக்கிய தூண் என்று கூறியுள்ளன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை வரவேற்ற பிறகு Trump இந்த தடைகளை அறிவித்தார். மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு அவரை சந்தித்த முதல் வெளிநாட்டு தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்களுக்கான தனிநபர்களை தண்டிக்க அதிகாரம் கொண்ட ஒரே உலகளாவிய நீதிமன்றமான ICCயின் அதிகாரத்தை அமெரிக்காவும் இஸ்ரேலும் அங்கீகரிக்கவில்லை. இது முன்னர் அமெரிக்க குடிமக்கள் மீதும் விசாரணைகளை தொடங்கியுள்ளன. ICC உலகெங்கிலும் உள்ள 125 உறுப்பு நாடுகளை கொண்டுள்ளது. இதில் இங்கிலாந்து மற்றும் பல ஐரோப்பிய நாடுகளும் அடங்கும். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகின்றன. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.